இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பேரூராட்சியில் போட்ட தார் சாலை ஏழாவது வார்டுக்கு எங்க சார்? போராட்டத்தில் குதித்த மக்கள். ஸ்பாட்டில் நடந்த சம்பவம். பரபரக்கும் கோட்டூர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்து அமைந்துள்ளது கோட்டூர் பேரூராட்சி. இதில் மொத்தம் இருபத்தி ஓரு வார்டுகள் உள்ளன. இந்த கோட்டூர் பேரூராட்சி தலைவராக திமுகவை சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவர் பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் கோட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தார் சாலை அமைக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக கோட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தார் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இதில் ஐந்தாவது வார்டு திமுக கவுன்சிலர் சித்ரா வார்டுக்குட்பட்ட முத்து நகரில் தார் சாலை அமைக்கப்பட்டது. ஆனால் சுயேட்சை கவுன்சிலர் சரண்யாவின் ஏழாவது வார்டுக்குட்பட்ட ரெயின்போ கார்டன் நகரில் உள்ள வீதிகளில் தார் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெறவில்லை என கூறப்படுகிறது. சுமார் நூற்றி இருபது மீட்டர் தூரத்திற்கு சாலை அமைக்காமல் திமுக பேரூராட்சி தலைவர் புறக்கணித்து வருவதாகவும், திமுக கவுன்சிலர்கள் உள்ள பகுதியில் மட்டும் தார் சாலை அமைப்பதாகவும் ஏழாவது வார்டு பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் கடும் அதிருப்தியடைந்த ஏழாவது வார்டு பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஐந்தாவது வார்டில் சாலை அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தி மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தார் சாலை அமைக்கும் பணிகள் முடங்கி போனது. உடனே தார் சாலை அமைக்க வந்த ஊழியர்கள் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் பொதுமக்கள் ஏழாவது வார்டை புறக்கணிக்காமல் தார் சாலை அமைக்க வேண்டும், அதுவரை போராட்டம் தொடரும் என்று உறுதியாக இருந்தனர். இதனால் தொடர்ந்து தார் சாலை அமைக்கும் பணியில் சிக்கல் ஏற்பட்டது. இதையடுத்து தார் சாலை அமைக்க வந்த ஊழியர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த கோட்டூர் காவல் நிலைய காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய ஏழாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், ஏழாவது வார்டில் சுயேட்சையாக போட்டியிட்டு வென்ற சரண்யா கவுன்சிலராக இருந்து வருகிறார். அந்த வார்டில் உள்ள ரெயின்போ கார்டன் பகுதிகளில் நூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் பொதுமக்கள் வசித்து வருகிறோம். இருப்பினும் சுயேட்சை சரண்யாவின் வார்டை மட்டும் புறக்கணித்துவிட்டு தார் சாலை அமைக்கின்றனர். விரைந்து எங்கள் பகுதிக்கும் தார் சாலை அமைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட கோட்டூர் போலீசார் பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதையடுத்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்து கோட்டூரில் தார் சாலை அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தி விடுபட்ட ஏழாவது வார்டுக்கும் தார் சாலை அமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் போராட்டம் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.